அசுத்தம். நீ ஒரு வஞ்சகி, போ இங்கிருந்து. நீ இந்த தெருவிலேயே இல்ல, எங்க மத்தியிலேயே இருக்க கூடாது.
நீங்க எவ்வளவு நாளா?
பன்னெண்டு வருஷம்.
அதாவது நாட்கள்?
இல்ல, வருஷங்கள்.
பன்னிரெண்டா? இதனாலதான் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கீங்க.
எனக்கு யாருமே இல்ல. பல வருஷமா பெத்தவங்கள பார்க்கல. என்னை வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்க. நீங்க தூரமா இருக்கிறது நல்லது. என்னோட நோய்க்கு மருந்தே இல்ல. என் பணம்லாம் வைத்தியத்துக்கு செலவாயிடுச்சு.
ததேயு, ஒருவேளை அவர் உதவலாம்.
இருங்க, அவர் என்ன செய்வாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அவரோட பிரசங்கத்தை நான் பார்த்திருக்கேன். நான் அவரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவர் வஸ்திரத்தை பத்தி சொல்றேன். அவரோட ஆடையை தொட்டா போதும். அவர்தான் அது உங்க ரபி. வஸ்திரத்தோட ஓரந்தா ஒரே திரும்ப தொட்டுக்கிறேன்.
என்ன தொட்டது யாரா இருந்தாலும் என் முன்னாடி வாங்க.
உங்க ஆடையோட ஒரு ஓரத்தை மட்டும் தொட்டா போதும்னு நம்பினேன். நான் நினைச்சது சரிதான்.
மகளே, உன்னை குணப்படுத்தினது என்னோட ஆடை இல்லை, அது நடந்தது உன்னோட விசுவாசத்தால். இப்ப சமாதானத்தோட போ. உன்னோட விசுவாசம் உன்னை குணமாக்கிடுச்சு.